உன் பேர் என்ன? பேர் என்ன? கூப்பிட
குமரி திருமண அமைப்பாளர் நல சங்கம், அரசு பதிவு எண் இரநூத்தி ஐம்பத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முப்பெரும் விழா, சங்கத்தின் துவக்க விழா, மாதாந்திர ஜாதக பரிவர்த்தனை விழா, புதிய சங்க அமைப்பாளர் இணைப்பு விழா.
எங்கள் மூஞ்சி எங்கள் மூஞ்சிலாம் தெரியாதா?
அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
முதற்கண் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இமயம் குமரி என்ற திருமண தகவல் மையத்தை துவக்குகின்றோம். இதற்கு பொதுமக்கள் ஆதரவு தர வேண்டும். நிறைய இடங்களிலே சில பிரச்சனை இருக்கிறது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல், பெற்றோருக்கு சிரமம் இல்லாமல் ஒரு நல்ல வரனை அமைத்து அவருக்கு ஏற்றாற் போல அவர்கள் திருமண வாழ்க்கையை நடத்தி கொடுப்பது எங்களுடைய நோக்கம். அது மட்டுமல்லாமல் மக்களுக்கும் ஊனமுற்றோருக்கு மற்ற ஏழை எளியவருக்கு சில உதவி, சமூக மக்களுக்காக சில உதவிகள் செய்கின்றோம். அந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம். இந்த சங்கத்துக்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய ஆதரவு என்றும் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டு திருமணம் நடைபெற எங்களை அணுகுங்கள். நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றாற்போல் ஒரு மணமகனை தேர்ந்தெடுத்து கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அனைத்து அமைப்பாளர்களுக்கும் சிறந்த முறையில் நான் வணக்கத்தை கூறி, நான் இந்த சங்கத்துக்கு, புதிய சங்கத்துக்கு இமயம் முதல் இமயம் முதல் குமரி வரை வைத்த திருமண அமைப்பாளர் சங்கத்துக்கு நான் வந்து அவங்களை வளமாக வாழ்த்துகிறேன். இந்த சங்கம் உயர உயர வளர வேண்டும். அதற்போல் மணமக்கள் எங்கே இருந்தாலும் நம்ம தேடி வந்து நம்மளை ம மதித்தவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல மணமகனுக்கு மணமகளை தேர்வு செஞ்சு கொடுக்கணும். இப்போ மணமகளுக்கு நல்ல கணவரை சேர்ந்து கொடுக்கணும். அதே மாதிரி குடும்பமும் இரு குடும்பமும் இருந்து சேர்ந்து நம்மளை வழங்குற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணணும். நம்ம உழைப்பு இங்கே மட்டும் இல்லை, எல்லா தமிழ்நாட்டில் ஃபுல்லாவும் நம்ம உழைப்பு இருக்கணும். எங்கெங்கே தமிழர்கள் நம்ம இருக்காங்களோ அங்கங்கே த தமிழர் திருமண அமைப்பாளர்கள் சங்கத்துக்கு ஒன்று சேர்ந்து அவங்களை சிறந்த முறையில் நடத்தி வைக்குமாறு வேண்டுகொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். கொடுத்த அம்மா அவர்களுக்கு வணக்கம். காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தின் மாணவர். ஏன்னா நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட பேச. அமைப்பாளர்கள் செய்யக்கூடிய பணி ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வைக்கக்கூடிய திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை செஞ்சிருக்கீங்க, செஞ்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ ஒரு கட்டிடம் தொழிலாளியை கொத்தனார்னு சொல்லுவோம், மம்முட்டியான்னு சொல்லுவோம், சிட்டாளன்னு சொல்லுவோம். அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரிவுக்கு ஒரு பெயர் இருக்கு. அதே மாதிரி நாவிதர்களுக்கு ஒரு மாதிரி சொல்லுவோம். அவங்க தொழிலை குறித்து ஒவ்வொரு தொழிலுக்கும் அரசிடம் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு அரசு இதுவரைக்கும் அங்கீகாரம் கொடுத்துருக்கா? இல்லை உங்கள் தலைவர் ஏதாவது உங்களுக்கு சொல்லி அதை பற்றி விளக்கம் சொல்லியிருக்காங்களா? சரி சார், இல்லை. அப்போ நம்ம செய்யக்கூடிய தொழில் அரசாங்கத்துக்கிட்ட இன்னும் அனுமதி கிடைக்கல, தொழில் அங்கீகாரம் கிடைக்கல. மித்த தொழில்களை கொடுத்துருக்காங்க. ஆக ஒரு திருமண அமைப்பாளர் ஒரு திருமணத்தை நிச்சயம் செய்து அந்த ஆணையும் பெண்ணும் இணைத்து வைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில்
ஏங்க அப்படி நின்னுருந்தா நான் எப்படிங்க பார்க்கறது?
இந்தியாவின் ஒரு நாவிதருக்கு தொழில் தர்றார், சமையல்காரருக்கு தொழில் தர்றார், வாத்திய மூணு விதமான பேர் இருக்காங்க. கிளீன் பண்றவன், சாப்பாடு போடுறவன், அந்த சாப்பாடு செஞ்சவன் சமையல்காரன், இத்தனை பேர்த்துக்கும். வெளியே பார்த்தீங்கன்னா பந்தல் போடுறவன், உள்ள அலங்காரம் பண்றவங்க, இத்தனை பேர்த்துக்கும் தொழில் யாரால் ஏற்படுகிறது, யாரால் கிடைக்கிறது? சரி சார், நீங்க தொழில் அந்த திருமணத்தை நிச்சயம் பண்ணீங்கன்னா இத்தனை பேர்த்துக்கு தொழில் கிடைக்குது. இது எத்தனை கால காலமா நீங்க செஞ்சுட்டு வர்றீங்க? ஏன் உங்களுக்கு தொழில் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற கேள்விக்கு வேற இடத்துக்கு வரேன். ஸோ இந்த தொழில் அங்கீகாரம் என்பது நமக்கு அவசியம். அந்த தொழில் நீங்கள் செய்த உதவிக்கு கிடைத்த அந்த பணிக்கு கிடைத்த அந்த தொழிலாளர்களுக்கு கே ராமசாமி, செல்வராஜ் மாணிக்கவாசகம் போன்ற வருடமாக போராடி கொண்டிருக்கிறோம்.
கடந்த இருபது வருட காலமாக போராட்டம். நாளைக்கு இன்னைக்கும் கூட பார்க்க போகிறோம் மினிஸ்டர். ஆக இது கிடைக்கல, தொழில் அங்கீகாரம் கிடைக்கல, ஏன் நமக்கு கொடுக்கல அப்படிங்கிறத அரசாங்கத்துக்கிட்ட நம்ம கேட்க போறோம். அந்த தொழில் கிடைச்சதுன்னா தான் அரசுகிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். அரசுகிட்ட கேட்டு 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 கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அரசு செவி சாய்ப்பதில்லை. கருணாநிதி சொன்ன வாக்கியம் கோபாலபுரத்தில், நீங்க சர்வீஸ் தானே பண்றீங்க, உங்க தொழில் என்ன அப்படின்னு கேட்கிறார். கட்டடம் கட்டுறவன் கட்டடம் கட்டுறான், சரைக்கிறவன் சரைக்கிறான், நீ என்னடா பண்ற தொழில் அப்படின்னு கேட்கிறார். இது நியாயமான கேள்வியாக இருந்தாலும் காலங்காலமாக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி இந்த தொழிலை தொழிலாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஆதாரத்தை எப்ப கொடுத்தோம்? செக்ரட்டரி ஆஃப் கவர்மெண்ட் அவரிடத்துல பார்த்து அதுக்குண்டான விளக்கங்கள், எனக்கு தெரிஞ்ச விளக்கம் கலந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் கலந்து இது எப்படி இந்த தொழில் வந்தது, இந்த தொழிலுக்கு உண்டான காரணகர்த்தா யாரு, இது ஒரு பரம்பரை தொழில் இல்லை, நான் வேற ஒரு தொழில் செய்கிறேன், அம்மா வேற செய்வாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் வேற செய்கிறாங்க. பிற தொழிலாக தான் இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே ஒழிய இந்த தொழிலே பாரம்பரியமாக செய்தவங்க யார் இருக்காங்க சொல்லுவாங்க இல்லையா? அந்த பட்டக்காரன் அந்த இவனை கூப்பிடுங்க, அவனை இவனை கூப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு காரியங்கள் நடக்கிறப்போ நம்மளை யாரும் கூப்பிடுறது இல்லை. ஸோ இதுக்கு வந்து ஒரு விடிவெள்ளி வேணும். தமிழ்நாட்டில் வந்து இத்தனை பேர்த்துக்கும் உத சுருக்கமாக சொன்னோம்னா நாய் பாஸ் கார்பரேஷன் எல்லாம் அந்த காலத்தில் நாய் பாஸ் கொடுப்பாங்க. அப்போ நாயை பிடிச்சிட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி நம்மை சமுதாயமும் அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தொழிலுக்கு கண்டிப்பா தொழில் அங்கீகாரம் இருந்தால்தான். ரோட்ல போறப்போ அவர் சொல்லுவான், டே அவனை கூப்பிட்றான், அந்த புரோக்கரை கூப்பிடுறான் அப்படிம்பா. நான் வேற வேலைங்க, நான் வக்கீலுங்க. ஸோ சமுதாயத்தில் நாம் செய்யக்கூடிய பணி பிரம்ம, we are not brokers, we are கலியுக பிரம்மாக்கள். அப்பேற்பட்ட ஒரு மதிப்புமிக்க ஒரு தொழிலை செய்யக்கூடிய நமக்கு அரசாங்கத்திலிருந்து அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மன வருத்தம் தான். கன்னியாகுமரி வரை செயலாக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில், தனிப்பட்ட கொள்கையின் அடிப்படையில், எங்க சங்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சங்கங்கள் இருக்கு. அது அப்புறம் அடுத்தது கொள்கையில் இமயம் டு முறை கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய சங்கம் தனிப்பட்ட கொள்கையில் தனித்துவம் தனித்தன்மையோடு தமிழ்நாட்டில் இப்போ இமயத்திலிருந்து மெட்ராஸில் வந்து நிற்கிது, இமயத்திலிருந்து மெட்ராஸில் வந்து நிற்கிது. இந்த மெட்ராஸுக்கு இந்த பக்கம் போனீங்கன்னா இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்கள் இருக்கக்கூடிய திருமண அமைப்பாளர்களோடு, திருமண அமைப்பு சங்கங்களோடு, திருமண அமைப்பு சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோடு உங்களை இணைத்து கொண்டு இந்த சங்கத்தை வளர்ச்சியடைய செய்வீர்கள் என்று நம்புகிறேன். மாணிக்க வாசகம் கிருஷ்ணவேணி. உங்களுடைய நிலைக்கு ஒரு விடை கொடுத்துட்டேன், ஓகேவா? திருமண அமைப்பாளர்களுக்கு பெருந்தன்மையான போக்க கெடுக்கிறதுக்குன்னே சில பெருங்காளிகள் அவர் முடிஞ்சிட்டார். அந்த ஆரம்பித்த கடவுள், அவர் தான் கடவுள் பிரம்மா. கலைச்செல்வன் நல்லா படித்த மனுஷன். அதை அந்த நேரத்தில் அதுக்கப்புறம் இரண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துல சென்னையில ராமமூர்த்தி என்கின்றவருடைய தலைமையில சென்னை திருமண அமைப்பாளர் சங்கம் என்கின்ற சங்கம் ஒன்பதாவது மாதம் அதுக்கப்புறம் சங்கத்தை ஈரோட்டில் துவக்கி வச்சாங்க. ஆக தமிழ்நாட்டில் திருமண அமைப்பாளர்களுக்குன்னு தோன்றின சங்கங்கள் ரெண்டு. முதல் முதல் தோன்றின சங்கங்கள் ரெண்டு சங்கம். ஒன்று சென்னை திருமண அமைப்பாளர் சங்கம் ராமமூர்த்தி தலைமையில், ரெண்டு ரெண்டு சங்கங்கள், ஒன்று மெட்ராஸில், ஒன்று இதில். மெட்ராஸ் அமைதியாக இருந்தது. அந்த சங்கம் பெருசு தனியாக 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 நிறைய.
மாதாந்திர ஜாதக பரிவர்த்தனை விழா இங்க நடக்குதுன்னா உங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்து உங்களை வர சொல்லியிருக்குங்க. அப்படித்தானே சொல்லுமா? ஆனா இப்ப எப்படி நடத்துதுன்னு கேட்டீங்கன்னா, வாங்க ஒரு இரநூறுவா பணம் கொண்டுட்டு வாங்க, ஒவ்வொருத்தரோட ஜாதகம் நூறு பேர்த்தோட ஜாதகம் அட்ரஸோட இருக்கும், அட்ரஸோட இருக்கும். அதை என்ன பண்ணா சாயங்காலத்துக்குள்ள அவனுக்கு தெரிஞ்சதா பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு தமிழ்நாடு திருமண அமைப்பு தொழிலாளர் சங்கம்னு எல்லா சங்கமும் சேர்ந்து ஒரு முயற்சி பண்ணுது. அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அத்தாட்சி வேணும். சங்கம் அத்தாட்சி ஆகாது. சங்கம் ஒரு அமைப்பே, சங்கம் ஒரு அமைப்பே. அந்த தொழில் அங்கீகாரத்தையோ உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு அமைப்பு தான் சங்கம். வேற ஏதாச்சும் சங்கம் பிரதிநிதித்துவம் கொடுத்து ஏதாச்சும் முக்கியமாக காரியம் நடத்தியிருக்கா? இல்லை. சங்கம் ஒரு அமைப்பு, அவ்வளவுதான். அந்த சங்கம் பத்து சங்கம், பதினஞ்சு சங்கம், இருபது சங்கம், எல்லா சங்கம் சேர்ந்து போனாலும் இன்றைய சூழலில் அரசாங்கம் கொடுப்பதற்கான ஒரு சூழல் வந்திருக்கிறது. அவர் அமைச்சர் பேரு கணேசன். முதலமைச்சர்கிட்ட எப்படியாவது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். காட் கிரேஸ். இருபது வருஷமா போராடிட்டு இருக்கோம். ஏன் கோபம் வருதுன்னு போராடினால் கண்டிப்பா கிடைக்கும். அதுக்குண்டான முயற்சியை நீங்க எடுங்க. அந்த முயற்சி எடுக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான அத்துணை ஆலோசனைகளையும் அத்துணை அரசாங்க உதவிகளையும் செய்வதற்கு நம்மளது தமிழ்நாடு திருமண அமைப்பு தொழிலாளர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜெயக்குமார் அவர்கிட்ட நம்பர் வாங்கிக்கிங்க, ஃபோன் பண்ணுங்க, எந்த பிரச்சனைனாலும் சொல்லுங்க, அவர் அதுக்குண்டான ஆவணம் செய்வார். அந்த சங்க தலைவரை கேட்டுட்டு செய்வார். ஸோ இந்த தொழில் அங்கீகாரம் இருந்தால்தான் நமக்கு சமுதாயத்திலும் சாதாரணமான தொழில் அல்ல, பலருக்கு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமான தொழிலை செய்கிறீர்கள். அது புரோக்கர் தொழில் அல்ல. ஆக இந்த தொழிலுக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும் என்று எங்களுடைய போராட்டம் தொடரும், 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 தொடரும் அப்படித்தான் சொல்வா. இதற்கு உங்கள் சங்கமும் உங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் வைக்கக்கூடிய கோரிக்கையை ஆலோசித்து பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்று ஆவண செய்வதற்கு நான் உறுதியளிக்கிறேன். இந்த நாள் இந்த நேரம் தொழில் அங்கீகாரம் கிடைப்பதற்கு ஒவ்வொருவரும் இந்த சங்கத்தில் தான் உறுப்பினராக இருக்கிறீர்கள், வேறு சங்கத்தில் இல்லை என்கின்ற அத்தாட்சியை எங்களுக்கு கொடுக்கணும். எங்கள் சங்க தலைவர்கிட்ட நேற்று கொடுத்துட்டேன். ஒரு அமைப்பாளருடைய பெயர், சங்கத்தினுடைய உறுப்பினர் எண், ஆதார் எண் மற்றும் போன் நம்பர் ஃபில்லப் பண்ணி கொடுங்க. யாருனாலும் அமைப்புச்சாரா தொழிலாளர் வாரியத்தில் கொண்டுட்டு போய் நாங்கள் பதிவு பண்ணிடுவோம். அமைப்புச்சாரா தொழிலாளர் பதிவுங்கிறதே ஒரு தொழில் சார்ந்த ஒரு அமைப்பு, அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு, அதுக்கு ஒரு வாரியம், அதுக்கு ஒரு தலைவர்.
சார், இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சந்தோஷம்.
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஏ இதான் முறை.
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் என்னன்னு நம்மளுக்கு
அப்போ இதுவரை குறை இல்லைன்னு எல்லாரும் போகிறதான் சொல்லியிருக்கிறோம் சொல்லியிருக்கிறோம்.
இது வரைக்கும் எனக்கு சொன்னது வரல. இப்போதானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இதுவரை குறை இல்லை, இனிமேல் வந்த குறையை கூறுகிறேன். என்ன முடிஞ்சு என்னுடைய பேச்சு யாரும் கேட்கல, உண்மையாக தான்.
அதெல்லாம் மீட்டிங் நான் சொல்கிறேன்.
இல்லை, எத்தனையோ மீட்டிங் பேச்சு அந்த கருத்தை சொன்ன. ஏன்னா இதை கொண்டுட்டு போய் நான் கொடுக்கறதுக்கு எனக்கு நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரனா இல்லை சொந்தக்காரனா? சங்கங்களுக்கு அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. இமயம் டு குமரி ஒரு உதாரணமாக ஒரு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட கொள்கையில் வளருகின்ற சங்கமாக இருக்க வேண்டும். உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு கொள்கை இருக்கணும். அந்த கொள்கை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கையாக இருக்கணும். அப்போ வர்றப்போ எந்த சங்கத்தில் எத்தனையோ சங்கங்கள் இருக்கும் தமிழ்நாட்டில். எடுத்தோம் அப்படின்னா எழுதிக்கிட்டே இருக்கலாம், கம்ப்யூட்டரில் டைப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சங்கம் இருக்கு. சங்கம் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் கூறி மாணிக்க வாசகத்தை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். துவக்க விழாவில் கலந்து கொண்டு எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜெ வணக்கம்மா வணக்கம்மா திரு ஜெயக்குமார் அவர்கள் இந்த சங்கத்தை
ஏடிஎம்.